இன்னைக்கு எவ்வளவு ஃபோன் பண்ணட்டும், விடிய விடிய நான் வாசல்ல உட்கார்ந்து இருக்கேன் பாரு. இந்த ஆளு வீட்டை விட்டு படி தாண்டட்டும், நியூ இயரு இயருன்னு. அப்புறம் தெரியும் யாருக்கு என்ன நியூ இயருன்னு.
உமா, உமா, போனையாவது கொடு உமா. ஆபீஸ் கால் இருக்குன்னு சொல்லுதல்ல, கதவு தொற உமா.
மரியாதையா வாயை மூடி சொல்லிவிட்டேன். வருஷம் வருஷம் நானும் பார்த்துன்னு இருக்கேன், எப்ப பார்த்தாலும் உனக்கு மணி 12 ஆகக்கூடாது, அப்படியே வெயிட்டிங்லயே இருக்காளுவ. இன்னைக்கு நான் பாத்துறேன் எவ உனக்கு ஃபோன் பண்றான்னு.
உமா, கதவை தொற உமா.
இன்னைக்கு உனக்கு வேலை போனாலும் பரவாயில்ல, நான் இப்படி நடுத்தருக்கு போறது அப்படி நடுத்தருல போய் நின்னுட்டு போறேன். இன்னைக்கு எவ பண்றான்னு நான் பாத்துறேன். அவ அவளுக்கு குடும்பம் இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி திரியிற ஆளுவ ஃபோன் பண்ணட்டும், அடுத்த செகண்ட் அவ வீட்டை போய் முடிய புடிச்சு ஈத்து இன்னைக்கு பாரு நீ எவ்வளவு ஃபோன் பண்ணட்டும்.
உமா, நீ ஓவரா பண்ணின்னு இருக்க உமா. இப்படி நியூ இயர் அதுமா இப்படி சந்தேகப்படுறிய உமா? என்ன நம்பு. நான் பாரு, புள்ள வேற தூங்கின்னு இருக்கு. நான் போய் புள்ளைக்கு கேக் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸா வெட்டலாம் உமா. அதுக்கு தானே உமா இப்படிலாம் சொல்றேன். ஏன் உமா புரிஞ்சுக்கவே மாட்ற?
யாரு நீ கனிய சர்ப்ரைஸ் பண்ண போற? வருஷம் வருஷம் நீ பண்ற வேலையில நான் தான் தினுசு தினுசா சர்ப்ரைஸ் ஆயின்னு இருக்கேன். உன்னை மரியாதையா வீட்லயே கடை சொல்லிவிட்டேன். போன வருஷம் அப்படிதான் என்ன சொன்னேன், நான் வருஷம் வருஷம் பார்ட்டி கொண்டாடுவேன், இந்த வருஷம் கொண்டாடலைன்னா என் வருஷமே என்னமோ மாரி இருக்குமேன்னு சொன்னேன். சரி, நானும் நம்பி அனுப்பி வச்சேன் அந்த பாண்டிக்கு. கடைசியில பார்த்தா அந்த கீதா அவளு பாண்டியில இருக்கேன்னு ஸ்டேட்டஸ் போடுறா. அது எப்படி நீ போற இடத்துக்கெல்லாம் அவளும் வரா?
ஐயோ உமா, என்ன உமா நீ பேசுற? நான் என் ஃப்ரெண்டுங்க கூட தான் உமா போனேன். அங்க யதார்த்தமா தான் கீதாவை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நாங்கெல்லாம் சேர்ந்து ஒண்ணா கொண்டாடணும். இதுல எந்த பிளானிங்கும் இல்ல உமா.
யோ, என்னையா சொல்லுத? அவ கேக் வெட்டுற மாதிரி தானே ஸ்டேட்டஸ் போட்டா, உன் கூட இருக்க மாதிரி போடவே இல்லையே. நான் கேட்டப்ப கூட இல்லவே இல்லைன்னு சாதிச்சு புட்டா. இன்னைக்கு இருக்குடா உனக்கு, இன்னைக்கு என் கையில தான் உனக்கு நியூ இயர். வர இன்னையோட நீ செத்த.
ஐயோ கடவுளே, நானா தான் வாய விட்டனா? உமா, அது உமா, அது வந்து உமா.
ஐயோ, விடிஞ்சா வேற நியூ இயர், இன்னைக்கு வேற நியூ இயர் பார்ட்டி இருக்கு. யார் யாரெல்லாம் என்னென்னலாம் எடுத்துட்டு வராங்களோ. ஐயோ, சின்ன பொண்ணு வீட்ல இருந்து வேற அது செஞ்சு தருவாரு, இது செஞ்சு தருவாரு. ஐயோ, ஜாலி தான் நமக்கு.
இந்த ஆள் கிட்ட இருந்து வேற எப்படி தப்பிச்சு போறதுனே தெரியல. வந்த உடனே கேட்டாலும் வேணாம் தான் சொல்லிருப்பான். எப்படியாவது போயிடணும். பேசாம சியானாவே கூட்டு போலாமா? அங்க இங்க வான வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு கேக் கேக்கு தின்னுவா. வேணாம் வேணாம், இந்த ஆள் வேற இருக்க விட மாட்டான். புள்ளைய வேற கூட்டுன்னு போயிட்டோம், அவ்வளவுதான், தெரு தெருவா வந்து நம்ம உயிரை எடுப்பா. பேசாம நம்ம மட்டும் அணக்கம் காட்டாம கிளம்பிடுவோம். ஆ, எம்மா! கடவுளே, இது வேற பக்கி ஆட்ட கத்துது. சியானா, கம்முனு தூங்கு சியானா, அணக்கம் காட்டாத. ச்சே. இந்த ஆள் வேற ஏன் தொலைஞ்சிரானான்னு தெரியல. எப்படியாவது சத்தம் காட்டாம போயிடலான்னு பார்த்தா வேற கத்துறா.
ஆ வசந்தி!
ஐயோ, இந்த மனுஷன் வேற ஏஞ்சி போட்டானே.
ஏ வசந்தி, என்ன வசந்தி இது? எங்க போற?
ஏங்க, என்னங்க நீங்க? நான் ஏஞ்சிட்டீங்களா? இப்போ என்னத்தையா சொல்லணுமே?
ஏ வசந்தி, உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன தலையை நெட்டுன்னு இருக்க? என்ன விஷயம்?
தலையை நெட்டுன்னு இருந்தா மட்டும் அப்படியே விட்டுருவ பாரு. ஏங்க, என்ன விஷயம் தெரியுங்களாங்க? உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நம்ம பொண்டாட்டியா நமக்காக இவ்வளவு செய்யறான்னு சொல்லி அப்படியே அழுதுருவீங்க நீங்க.
இதோ பாரு, உன் நடிப்புலாம் என்கிட்ட செல்லாது. நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன ஏதுன்னு விஷயத்த சொல்லு மொத.
அப்படியே இதுகிட்ட நடிச்சிட்டாலும் மூஞ்ச பாரு குரங்குக்குள்ள. ஏங்க, என்ன விஷயம் தெரியுங்களாங்க? அந்த ஜோசியக்காரர் சொன்னதெல்லாம் வேற பளிச்சு போச்சுங்க. நான் வேற உங்க காலை மிதிச்சு போட்டேன். உங்க உசுருக்கு ஏதாவது ஆபத்தாயிடுமான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. அந்த ஜோசியக்காரர் சொன்னா இந்த வருஷம் உங்க உயிருக்கே ஆபத்து இருக்காங்க. அது சொன்னதுல இருந்து என் மனசே ஒரே பாரமா இருக்கு. என் மனசுலயே வச்சு எப்படி தெரியுமாங்க தினம் தினமும் புழுகி சாவுறேன்.
ஏ வசந்தி கள்ளி, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன கலர் கலரா கதை விட்டுன்னு இருக்க?
ஏங்க, என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? என் தாலி பாக்கியத்தை காப்பாத்திக்கதாங்க விடிய விடிய மூச்சுன்னு இருக்கு அப்படின்னு தாலி காத்த காளியம்மா கிட்ட வேண்டி இருக்குங்க. அதான் உங்ககிட்ட சொன்னா ஏன் எனக்காக கஷ்டப்படுறேன்னு சொல்லி கவலைப்படுவீங்கன்னு சொல்லிட்டு தாங்க உங்ககிட்ட சொல்லாமலேயே போலான்னு நினைச்சேன்.
யாரு நீனு? நீ எல்லாம் நல்ல நல்ல கோயில் பக்கம் திரும்ப மாட்டே. அது குளிச்சு 4 நாள் ஆகுது, இவ கோயிலுக்கு போறான். கோயிலுக்கு தானே போறேன், எனக்கு தானே சொல்லியிருக்காங்க, வா ஒன்னா போயிட்டு வருவோம்.
ஐயோ கடவுளே, இந்த ஆள் காரியத்தையும் கெடுத்துருவான் போலயே. இப்ப என்னத்தை சொல்லி கழட்டி விட? ஐயோ, அந்த சின்ன பொண்ணு அப்பவே ஒரு தூக்க மாத்திரை கொடுத்தா, இது போடுக்கா, அண்ணன் ஏஞ்சிருக்கவே மாட்டாரு, நம்ம ஜாலியா ஊர் சுத்தலாம்னு கேட்டனா நானு கஞ்சத்தனமா அரை மாத்திரை போட்டு அரை மாத்திரை அப்புறமா கொடுக்கலான்னு எடுத்து வச்சேன். இப்படி குத்து கல்லாட்டம் ஏஞ்சி நிக்கிறானே இந்த மனுஷன்.
ஏ நாலு முடி, இங்க பாரு, இங்க தெரு தெருவா happy new year happy new இயர்னு வண்டியில கத்தின்னு சுத்துறத பார்த்தேன், என் மானமே போகுது. காலையில தலை காட்ட முடியல. உன் பொண்டாட்டி அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் அவன் அவனு ஃபோன் பண்ணி சொல்றானுவ. இதோ பாரு நாலு முடி, மரியாதையா சொல்ற, வீட்டோட கடை.
ஏங்க தெரு தெருவாலாம் இல்லைங்க, நாலே தெருதான்.
என்னது நாலு தெருவா?
கடவுளே, இப்ப என்னத்த சொல்லி சமாளிக்க? ஏங்க, நாலு தெருவுனா நாலு தெருவுல இருக்க கோயிலுங்க. அங்க இருக்க பாத்தீங்களா, ஒரு ஒரு தெருவுலயும் கோயில் இருக்கு பாத்தீங்களா? ஒரு சாமியை கும்பிட்டுவிட்டு இன்னொரு சாமியை கும்பிடாம விட்டு தெய்வ குத்தம் ஆயிடுப்படுங்களா. அதனால தானே நாலு சாமியை கும்பிட்டுலான்னு இருக்கேங்க. எல்லாம் என் தாலி பாக்கியத்தை காப்பாத்திக்கிறாங்க. ஏங்க, முத முறையா நீங்க சொல்ல பேச்சு கேட்காம போறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. சீக்கிரமா வந்துருவேங்க. ஏங்க, நான் வந்துருவேன்.
ஏன் வசந்தி, என்ன முத மாதிரியா?
ஏங்க, இந்த வருஷத்துக்கு இதானுங்க முத முறை. ஏங்க, பாய், நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
ஓடு ஓடு, கையை காலை முறிச்சாதான் உனக்கு சரிப்பட்டு வரும். அந்த கோயில்ல வந்து பாப்பேன்.
ஏங்க, நீங்க வராதீங்க, நான் எந்நேரம் வேணா வருவேன். கதவை பூட்டி போடாதீங்க.
ஏங்க அதோ பாருங்க, ஜில்லியும் தூங்க வச்சுட்டேன். எப்படியாவது உங்க அம்மா மட்டும் சமாளிச்சிருங்க. நான் சீக்கிரமா வந்துடுறேன். ஜன்னல் வழியா போயிட்டு அப்படி இப்படி வந்துடுறேங்க. என்னங்க நீங்க சரின்னு சொல்லுங்க. எவ்வளோ நேரம் கேட்டுன்னு இருக்க, டைம் ஆகுது. அங்கே போய் எல்லா வேலையும் நான் தாங்க பார்க்கணும்.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு இப்படி பண்ற? நான் வேற என் ஃப்ரெண்டுங்க கிட்டலாம் வரேன்னு சொல்லிட்டேன். நீ இங்கேயே இரு, நான் போறேன். இந்த ஒரு வருஷம் இரு சின்ன பொண்ணு. போன வருஷமே இப்படி தானே பண்ண. அம்மா ஏசுவாங்க சின்ன பொண்ணு.
ஏங்க என்னங்க நீங்க, உங்களுக்கு மட்டும் தானங்க நியூ இயர் வருது. நீங்க என்ன பண்றீங்க, பேசாம உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இப்படி வாசலோடு போயிடுங்க. நான் இப்படி ஜன்னல் வழியே எகிரி குச்சி போயிடுறேன், அப்ப பார்த்துக்கலாங்க. நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சின்ன பொண்ணு ஏதாவது உறங்கிடுவாமா, அப்போ போய் எழுந்து ஜில்லு அழுகுறா, ஒரே காய்ச்சலா இருக்கு சின்ன பொண்ணுக்கு, நீங்க ஜில்லை கூட்டின்னு போய் படுக்க வச்சுக்கோங்கம்மா உங்க ரூம்ல அப்படின்னு மட்டும் சொல்லிடுங்க.
என்னமோ பண்ணு சின்ன பொண்ணு, அம்மா பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், வெரசா வந்துரு. என்ன
எங்க இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? நான் என்னங்க பண்ண போறேன்னா, நான் விடிய விடியவா கேக் வெட்டின்னு இருக்க போறேன். இப்படி போய் என் ஃப்ரெண்டும் கூட சும்மா சிரிச்சு பேசி நின்று வர போறேன் கேக் வெட்டிட்டு. அவ்வளோதானேங்க, உங்க அம்மாட்ட மட்டும் சொல்லிடுங்க.
ஏய் அப்பா, இந்த வீட்ல நடக்கிற கூத்துலாம் யார் வீட்லயுமே நடக்காது. கொஞ்சம் நெஞ்ச கூத்து அடிக்கிறானுங்க. ச்சே, நம்ம தலை எழுத்து வாங்கி வந்தா வர அப்படி போல. போய் சேர வரைக்கும் நம்மளே தான் இந்த வீட்ல வேலை செஞ்சுன்னு கிடக்கணும்.
ஏன் சின்ன பொண்ணு, நீ எதை பண்ணியா?
ஏங்க உங்க அம்மா பிறந்ததுல இருந்தே இப்படிதான் கத்தின்னு கிடக்கும் போல. சும்மா என்ன கேட்காதீங்க, அங்க கேளுங்க.
பாரு பாரு, வாய் வாய், இதெல்லாம் நான் எங்க போய் சொல்லுவேன்? ஐயோ கடவுளே, நான் வாங்கி வந்த வரம் அப்படி போல. இதெல்லாம் நான் எங்கேன்னு போய் சொல்லுவேன், யாருக்கிட்டேன்னு போய் சொல்லுவேன்? இதெல்லாம் வெளியே சொன்னா வெக்க கேடு, யாராச்சும் நம்புவாங்களா? இந்த கூத்தெல்லாம் எந்த வீட்ல நடக்குமா?
என்ன பரட்ட, இப்பயே படம் காட்ட ஆரம்பிச்சுட்ட?
என்னது படம் காட்டுறனா?
சின்ன பொண்ணு, ஏன் நான் தான் கேக்குறேன்ல, அமைதியா இரு சின்ன பொண்ணு. ஏம்மா ஏம்மா என்னாச்சு?
பின்ன என்னடா, இந்த கூத்தெல்லாம் எவ வீட்லயாவது நடக்குமா என்ன? ஒரு நல்ல நாள் அதுமா வருஷத்துக்கு ஒரு நாள் வருது, அதுக்கு இவன் இப்படிலாம் பண்ணா நான் எங்கடா போய் சொல்லுவேன்?
கடவுளே, எதை சொல்லுதுன்னு தெரியலையே. எத்தே, நானா தே கையெல்லாம் கொடை பாத்திரம் விளக்குன்னு சொல்லி பாதி பாத்திரத்தை எடுத்து அந்தாண்ட மதிலுக்கு அண்ணாண்ட தூக்கி போட்டேன். அதையா தே சொல்லுது இவ.
என்னது, பாத்திரத்தை தூக்கி போட்டியா? ஏன் ஜாமான்ல நீ எதுக்கு தொட்ட?
தே, தொடாம எப்படி அத்தே பாத்திரம் விளக்குவாங்க? அதுவும் இல்லையா? எத்தே, கொடியில காஞ்ச துணியெல்லாம் நான் தான் அத்தே கீழே அள்ளி போட்டேன். அதையா சொல்லுது இவ. நான் கீழே போடணும்னு தான் அத்தே போட்டேன். தெரியாம சாக்கடையில போய் ஊந்து பிடிச்சி.
என்னது, சாக்கடையில போட்டது நீயா? நான் பக்கத்து வீட்டு பங்கஜம் இல்ல, அவகிட்ட நேத்து ஃபுல்லா சண்டை வாங்கிட்டு இருந்தேன். அப்பவே நினைச்சேன், கிளிப்பு போட்ட துணி எப்படிதான் பறந்து போகும்னு. எல்லாம் உன் வேலை தானா உன?
ஐயோ கடவுளே, அப்ப அதுவும் இல்லையா?
ஐயோ, மானம் போச்சு, மரியாதை போச்சு, என் வாழ்க்கையே போச்சே, நான் என்ன பண்ணுவேன்?
எத்தே எத்தே, இருங்க அத்தே. உங்க வாழ்க்கை எப்படித்தான் போவோம்? உங்க புள்ள வாழ்க்கை தானே அத்தே போவோம்.
சின்ன பொண்ணு, ஏன் கொஞ்ச நேரம் சும்மா இரு சின்ன பொண்ணு. ஏம்மா, என்னதாம்மா ஆச்சு?
பின்ன என்னடா, போய் வெளிய தெருவுல போய் பாரு. எல்லார் வீட்லயும் என்ன மணமா சூப்பரா கோலம் போட்டிருக்காவ தெரியுமா? நம்ம வீட்டு வாசல்ல போய் பாரு, ரெண்டு பொம்பளை ஆட்கள் இருக்க மாதிரி வீடாவா இருக்கு?
எத்தே, என்னத்தே வீடு வீடா போய் மூந்து பாத்தீங்களா? அது ஒண்ணு மணமும் இல்லாத்தே, சாணி மணமா இருக்கும்.
என்ன பொண்ணு?
பாத்தியாடா அவளுக்கு கொழுப்ப? ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல, கொழுப்பு மட்டும் ஒண்ணு குறையல. இந்த மாதிரி இருந்தா வீட்டுக்கு லட்சுமி வருமா?
எத்தே, இந்த மாதிரி இருந்தா வீட்டுக்கு லட்சுமிலாம் வராது அத்தே. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்தீங்கன்னா வசந்தி அக்காவும் உமாலும் வேணா வருவாங்க.
ச்சே, எங்கனே கெட்டு தொலைங்க.
தே, நான் வந்தவொடனே போட்டுருவேன் அத்தே.
என்னது, வந்தவொடனே போட்டுருவியா? எங்க போற இப்ப நீ?
இல்லத்தே, உங்க புள்ள எங்கேயோ வெளியே போறாரா, அதான் அவர் வந்தவொடனே போட்டுருவேன்னு.
அம்மா, நான் போய் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
சரி மக்களே, பத்திரமா போயிட்டு வாங்க.
அவங்க புள்ளைய மட்டும் ஒரு கேள்வி கேட்கறதில்ல, பத்திரமா போயிட்டு வாங்கலாம். என்ன போருக்கா போறாரு? பொறுக்க தானே போறாரு.
ஏ எம்மா மாமா, இவகிட்ட நான் இன்னும் என்னென்ன அனுபவிக்க போறேனோ இந்த வருஷத்துல தெரியல.
எத்தே, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தே. நியூ இயர் ரெசல்யூஷன் எனக்கு என்ன தெரியுமா அத்தே?
என்னது, ரிசர்வேஷனா?
ஐயோ அத்தே, அது ஒன்றும் இல்லை அத்தே. இந்த வருஷத்துல இருந்து நான் நல்லா சமைக்க கத்துக்கலான்னு இருக்கேன் அத்தே.
எம்மா தாயே, மொத அத செய்யி. அது இருக்கட்டும், என்ன புதுசா 24 மணி நேரமும் இந்த வீட்டுல நான் தானே மிஷின் மாதிரி ஆக்கி கொட்டின்னு இருப்பேன். இப்ப என்ன?
எத்தே, அது ஒன்றும் இல்லை அத்தே. நீங்களே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கீங்க. மண்டையை கிண்டியே போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் சோத்துக்கு நான் யாருக்கிட்ட அத்தே போய் நிற்பேன்? அதான் இப்ப இருந்தே சிறுவ சிறுவ சமைக்க கத்துக்கலான்னு இருக்கேன் அத்தே.
ஏ மாடே, என்ன சொன்ன, என்ன சொன்ன? இங்க நின்னு சொல்லிட்டு போ, எங்க பத்திட்டு போற?
எத்தே, நான் கோலம் போட போறேன். நீங்க எங்க தனியா கத்தின்னு கிடங்க.
ச்சே, ஒரு நிம்மதி இல்ல இந்த வீட்ல. ஒரு நாள் இருக்கா நிம்மதி எனக்கு?
ஏய் அப்பப்பப்பா, இந்த ஆள் கிட்ட இருந்து தப்பிச்சு வரதுக்குள்ள நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிடும் போல. ஷே. இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்ததுக்காகவாது கேக்கு அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம்.
எப்போ நல்ல வேலை, அப்படியே கோலம் போடுறோம், அள்ளி தெளிச்சிட்டு ஓடியாந்துட்டோம். அந்த பரட்டை வேற வெளியே வந்து பார்த்தா என்ன ஆகுமோ தெரியல.
எத்தே எத்தே.
ஐயோ, அம்மா, யார் அவன் இங்க பட்டாசு வெடிச்சவன்? ஏன் நாலு முடி, இதெல்லாம் ஓ வேலை தானா?
ஐயோ சின்ன பொண்ணு, என்ன ஏந்தி தூக்கி விட கை காலெல்லாம் உடைச்சு புட்டானுவளே. நியூ இயர் அதுவுமா இப்படி பண்றானு. டேய் எடுபட்டவே, எவன்டா அவன்? ஆ எத்தே, எதுக்கு என் பட்டாசு மேல இப்படி வீந்து கிடக்கிற? டேய் அதிக பிரசங்கி மஞ்ச முடி, நீ தான் பட்டாசு வெடிச்சா? நீ ஆட்கள் வருவது தெரியவே இல்லையா உனக்கு? எத்தே, நான் எத்தனை வாட்டி சொன்னேன், எத்தே எத்தேன்னு கூப்பிட்டேன், நீங்க என்ன பார்க்கல. அப்படியே மண்டையிலே போட்டனா மூஞ்ச பத்தியா நல்லா ஆளும் முடியும். எம்மா!
ஏன் நாலு முடி, விடு அவனை. அவங்க அம்மா காரி பார்த்தா அவ்வளவுதான் நமக்கு.
எம்மா!
ஏன் நாலு முடி, நமக்கு இதெல்லாம் தேவையா? அவங்க ஆத்தா காரி கதை காத்து காத்தாயி, அவ வந்தானா அவ்வளவுதான். வா போவோம். நான் போறேன். எம்மா எங்கனே கெட்டு தொலைங்க.
சின்ன பொண்ணு, நீ இருக்க தைரியத்துல தானே நான் அவனை அடிச்சேன். என்ன சின்ன பொண்ணு இப்படி தனியா விட்டு போற? நில்லு, நான் வாரேன்.
ஏ எப்ப பாப்பா, உங்களை வச்சு ஒரே தொல்லையால இருக்கு. இந்த உமாவை வேற போய் கூட்டாடணும்.
யா வேலைய பாருடா நீனு. வரேன்டா வரேன்டா, காலையில வரேன்டா. காலையில வந்து உன் கடையை அடிச்சு உடைக்காம விட மாட்டேன்டா. ஏய் பாருடா, என்னை யாருன்னு நினைச்சுப்புட்டா. அட கடவுளே, என்ன சின்ன பொண்ணு இது? இவ்வளவு காலண்டர் எடுத்துன்னு வருது இந்த கிழவி. யாருக்கிட்டயே சண்டையை வேற போட்டுன்னு வருது.
ஐயோ நாலு முடி, என்ன நாலு முடி இது? இன்னைக்கு இவகிட்ட வந்து மாட்டிட்டோமா? இந்த பஞ்சை பத்தி உனக்கு தெரியாது. போன வருஷம் அப்படிதான் ஹாப்பி நியூ இயர்னு ஒரு கிழவனுக்கு சொல்லுச்சு. மறுநாளே அவன் மண்டையை போட்டுட்டான். இப்போ என்னத்த பண்ண, எங்கிட்டாவது போய் ஒளியணுமே. ஹாப்பி நியூ இயர் ஏதாவது சொல்லிட போகுது.
என்ன சொல்லுது சின்ன பொண்ணு? ஐயோ, அந்த பஞ்சு கிழவி வேற நம்ம பாக்குதே. என்ன இது நியூ இயர் அதுவுமா எவளாவது கேக்க கீக்க கொடுப்பாளுவ, ஏதாவது இனிப்பு பண்ண வாங்கி தின்னுவோன்னு பார்த்தா ஒருத்தையும் ஆள காணல. ஏன் சின்ன பொண்ணு வராளையா?
ஐயோ நாலு முடி, சீக்கிரம் வா, ஓடிடுவோம்.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு எவ்வளவு கலண்டர் வச்சிருக்கு பஞ்சு. நம்ம ரெண்டு கேட்டா கொடுக்கும் சின்ன பொண்ணு. ஈரா வாங்கிட்டு போவோம்.
மாமா பொறுமையா நின்று வாங்கிட்டு வா, கேலண்டர் இருக்கும். அப்புறம் அதை கிழிக்க நீ இருக்க மாட்ட.
ஏன் நாலு முடி? ஐயோ சின்ன பொண்ணு என்ன வேற கூப்பிடுது. ஹாப்பி நியூ இயர் சொல்லிட போது சின்ன பொண்ணு. இரு, என்னன்னு கேட்டு போவோம். பஞ்சு, என்ன பண்ணுத? அது சரி, இந்த ராத்திரி பிடிச்ச நேரத்துல எதுக்கு யார்கிட்ட கத்தின்னு கிடைக்க? யா, அது ஒண்ணும் இல்ல நாலு முடிக்காரியே, என்ன கதைன்னு நீயே கேளு. இந்த காய் கடைக்காரங்கிட்ட எவ்வளோ பாத்திர பண்டனா வாங்கியிருப்ப. எப்ப பார்த்தாலும் காய் கறி எல்லாம் இவன்கிட்ட தான் வாங்க. இந்த மல்லிகை கடைக்காரங்கிட்ட ஒரு கேலண்டர் அட்டை கேட்டா கொடுக்க மாட்டேறான். நீ ஏன் நியாயத்தை சொல்ல?
என்ன அது, காய்கறிக்காரங்கிட்ட கேலண்டர் கேட்டு சந்தை வாங்கினியா? அதுவும் இந்த ராத்திரிலையா?
ஆஹா, பின்ன என்ன பின்ன, நாளைக்கு போய் கேட்டேனா வருஷமே தொடங்கி போச்சு, அதெல்லாம் இல்லைன்னு வாடுவேன். அதான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சோண்டு வாங்கி வந்துக்கிறேன் எல்லாருக்கிட்டையும் கேட்டு. அடவுளே, அட பஞ்சு, இவ்வளோ கேலண்டர் வாங்கி என்ன கறிய வைக்க போற? டே, கம்முனு கடை. நீ ஏன் அடுப்பு எரிய வைக்க ஒரு பேப்பர் பண்டு எதுவும் இல்லை. ஏன்னா ஊதி ஊதி பற்ற வைக்க வேண்டியதா இருக்கு. இப்போ கேட்டா கொடுப்பானுவ, அதே பாதி கடையில கொடுக்க மாட்டானுவ. அப்ப கேட்டா கொடுப்பானுவளா? அதான் இட்லி கடை வச்சுக்கிறான்ல, ஏதாவது பார்சல் கட்ட வடையை மடிச்சு கொடுக்கலாம் வைக்கும்ல, அதுக்கு தான். பஞ்சு நல்லா விவரமா தான் இருக்கு பாத்தியா சின்ன பொண்ணு. சரி பஞ்சு, நாங்க ஒரு முக்கியமான வேலையை போயின்னு இருக்கோம். பரவு பார்ப்போம் என்ன. அது என்ன இடத்துல முக்கியமான வேலையா? என்ன கேக்கு கீக்கு வெட்ட போறீங்களா? ஐயோ, பஞ்சு வேற மாப்ப முடியுது, இவ வேற போட்டு சாத்தி எடுத்துருவாளே நம்மள.
ஏன் பஞ்சு கல்வி, நாங்க என்னத்துக்கு இப்போ கேக் வெட்ட போறோம்? நியூ இயர் வருது பத்தியா, அதுக்கு தான் கோயிலுக்கு போலான்னு போறோம். வரியா?
ஏ போவ புள்ளிவளா, நீங்க போங்க, நீங்க தான் நல்லா வாழற புள்ளிவ, நல்லா வேண்டின்னு வாங்க என்ன. ஐயோ அம்மா, ஏதோ சொல்லிட்டு போது வாச்சின்னு போட ஓடி விடுவோம். அப்புறம் என்னமோ சொல்லுவாங்களே, என்ன அது மறந்து விட்டேன். அது எதுவும் இன்னும் சொல்லுவாங்களே.
ஐயோ, 4 மணி, சீக்கிரம் ஓடி வந்துரு.
இங்க பாரு சின்ன பொண்ணு, ஏன் உமா, என்ன இது? நியூ இயர் வரப்போது தலையில துண்டு போட்டு உட்கார்ந்து இருக்க. அக்கா வாங்கக்கா வாங்க, என் கதையை கேட்டீங்கன்னா நீங்களும் ரெண்டு துண்டு வாங்கி போட்டுன்னு உக்காந்துருவீங்க.
என்ன சொல்ற உமா, என்ன ஆச்சு? வா கேக் வெட்ட போலாம், கொண்டாடலாம் வா உமா. என்ன உமா நீ? எங்களுக்கு தான் எங்க மாமியார் விடாது, புருஷங்க விட மாட்டாங்க. உனக்கு என்ன, செல்வா அண்ணா எவ்வளவு ஜாலியா இருப்பாரு உமா, என்ன ஆச்சு?
ஐயோ சின்ன பொண்ணு, என் கதையை கேட்டா நீ அவ்வளவுதான். இந்த ஆளு தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு சின்ன பொண்ணு. நியூ இயர் கொண்டாடலாம் வாங்கன்னு நான் கூப்பிட்டேன். இந்த ஆளு அந்த மீட்டிங் இருக்கு இந்த மீட்டிங் இருக்குன்னு என்கிட்ட சொல்லிப்புட்டு அந்த கீதா கூட கேக் வெட்ட போக பிளான் பண்ணியிருக்கான் சின்ன பொண்ணு. நைட்டு 12 மணி ஆனா போதும், இப்ப பார்த்தாலும் அப்படியே வரிசையா மெசேஜும் போனும். இந்த ஆளுக்கு எப்பப்பப்பப்பா என்னால தொல்லை தாங்க முடியல. அதனாலதான் இந்த ஆளை உள்ள விட்டு பூட்டிட்டு பனியா இருந்தாலும் மழையா இருந்தாலும் பரவாயில்லன்னு துண்டா போட்டுன்னு வெளியே காவ காத்துன்னு இருக்கேன். அக்கா, என்னக்கா நீங்களும் சிரிக்கீவ?
அட என்ன இழுவ, வா, அதான் உள்ள விட்டு பூட்டிட்டல, கேக் வெட்டிட்டு சீக்கிரமா கொண்டாடிட்டு வந்துடலாம்.
அட வா உமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ பூட்டி பூட்டி வச்சா மட்டும் என்ன, அவன் இங்கேயே வந்துருவான், காலைல போக மாட்டானா? எக்கா, என்ன சொல்லுது இவ? அட அது இல்ல உமா, சும்மா தான் சொன்னேன். நம்ம செல்வா அப்படிலாம் பண்ண மாட்டான், நீ வா போலாம். எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. மாடு மாடு வாசல்ல கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துச்சு, அப்படியே ஓடிட்டா பாரு. எங்க போய் தொலைஞ்சாலோ. ஜோ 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 ஜோ, இருமா, அம்மா வந்துருவா.
Happy new year.
கடவுளே, சின்ன பொண்ணு, உன் மாமியார் நிக்கு.
ஆளுமுடி கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுச்சு அது. அது மூஞ்சில ஒரு புஸ்வானத்தை தூக்கி போடு.
மாடு மாடு அவுத்துட்ட மாடு மாரி எப்படி தெரியுற பாரு. ஏய் சின்ன பொண்ணு,
ஆளுமுடி என்ன பார்த்துன்னு இருக்க? வாயில ஒரு பட்டாசு தூக்கி போடு. பரட்ட ஹாப்பி நியூ இயர்.
பொண்ணு, என்ன இவ்ளோ ஸ்லோவா போயின்னு இருக்க? ஃபாஸ்ட் காட்டு சின்ன பொண்ணு. இளமை இதோ இதோ.
நான் காட்டுறது இருக்கட்டும், அங்க பாரு உன் வீட்டுக்காரரு இப்போ உன்ன காட்டு காட்டுன்னு காட்டு போறாரு.
அட கடவுளே, இந்த கண்ணு தெரியாத கபாலி எங்க இங்க வந்தா? ஏங்க கேட்ச்.
ஏன் எரும மாடு.
ஏங்க ஹாப்பி நியூ இயர். சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு நின்னுட்ட? வண்டி எடு. சின்ன பொண்ணு, வண்டி எடு சின்ன பொண்ணு. விளையாட்டு இல்ல, அந்த ஆள் மேல வேற புஸ்வானத்தை போட்டுட்டு எனக்கு கொன்னே போட்டுருவான் சின்ன பொண்ணு.
சாவு செத்து தொலை.
ஆ எம்மா, டேய் நெட்டக்கலா. ஐயோ போயா நெட்டக்கலா. சின்ன பொண்ணு, நம்ம கேக் வெட்டுற இடத்துல சந்திப்போம், நான் வந்துடுறேன். மக்களே, ஹாப்பி நியூ இயர்.